மத்திய ஆசிய நாடுகளுடனான உறவு எப்போதும் இந்தியாவிற்கு முக்கியம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நேற்று புதுதில்லியில் கஜகஸ்தான், கிர்கிஸ்தான் குடியரசு, தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடனான சந்திப்பின் போது பிரதமர் இதனை கூறினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பிரிக்ஸ் நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகிக்க முடியாது என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு பிரிக்ஸ் நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் பிரேசிலில் உள்ள பிரேசிலியாவில் நடைபெற்ற பதினோராவது பிரிக்ஸ் நாடாளுமன்ற மன்றத்திற்கு இந்திய குழுவிற்கு மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தலைமை தாங்கினார். செயற்கை நுண்ணறிவின் பொறுப்பான பயன்பாடு, உலகளாவிய வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம், நாடாளுமன்றங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு, உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பு போன்ற முக்கிய உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து பல சுற்று தீவிர விவாதங்களுக்கு பிறகு ஒரு பரந்த ஒருமித்த கருத்து எட்டப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியாவின் விவசாயத்துறையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நிகழ்ந்த குறிப்பிடத்தக்க மாற்றம் இன்று கொண்டாடப்படுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் P M Kisan, per drop more crop, eNAM, agri infrastructure fund என எதுவாக இருந்தாலும் இந்த புரட்சிகரமான முயற்சிகள் கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு நேரடி ஆதரவு, நவீன தொழில்நுட்பம் மற்றும் சந்தை அணுகல் மூலம் அதிகாரம் அளித்துள்ளதாகவும் மக்களின் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை உயர்த்தியுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கர்ப்பிணிகள், இதய நோய் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவது நல்லது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் வீரியம் குறைந்த கொரோனாவே பரவி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து விழுப்புரம் வந்தவர் திண்டிவனத்தில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு விழுப்புரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர் இறப்பிற்கு மருத்துவ காரணம் என்று கேட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகளை மூடும் திட்டம் எதுவும் கிடையாது என்று மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு கூறியுள்ளார். வேலூரில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இரண்டரை லட்சம் ரூபாய் வரையிலான நகை கடனுக்கு தங்கத்தின் மதிப்பில் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை கடன் வழங்கலாம் என்று ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. இதற்கு முன்பு தங்கத்தின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை மட்டுமே கடன் வழங்க முடியும் என்று விதி இருந்தது. இது நாட்டின் எளிய நடுத்தர வகுப்பினருக்கு சாதகமான அறிவிப்பாக கருதப்படுகிறது. அண்மையில் நகைக்கடன் தொடர்பான பல்வேறு கடுமையான கட்டுப்பாடுகள் அடங்கிய வரைவு விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி வெளியிட்டது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி எழுந்ததை அடுத்து அதனை மறுபரிசீலனை செய்யும்படி மத்திய அரசு அறிவுறுத்தியது.
தமிழகம் முழுவதும் பக்ரீத் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ரம்ஜான் பண்டிகைக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையாக பக்ரீத் உள்ளது. இது ஹஜ் பெருநாள் மற்றும் தியாக திருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இறைவனின் தூதரான இப்ராஹிமின் தியாகத்தை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய பனிரெண்டாவது மாதமான துல்ஹஜ்ஜின் பத்தாவது நாளில் பக்ரீத் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை பிராட்வே பகுதியில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள திடலில் இஸ்லாமிய பெருமக்கள் பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் தாக்குதலால் நிலை குலைந்துள்ள காசாவில் ஒரு பிஸ்கட் பாக்கெட் கூட வாங்க முடியாத நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். உணவுப் பொருட்கள் அதிக விலைக்கு விற்கப்படுவதால் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். ஐந்து ரூபாய் பிஸ்கெட் பாக்கெட் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு காஃபி ஆயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. காசாவுக்கு இந்தியாவால் இலவசமாக வழங்கப்பட்ட பிஸ்கெட் பாக்கெட்டுகளை பறித்து ஹமாஸ் அமைப்பினர் இது போன்ற விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்து எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பதற்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இறுதிப் போட்டிக்கு கார்லஸ் அல்காரஸ், ஜானிக் சின்னர் ஆகியோர் முன்னேறியுள்ளனர். மகளிர் பிரிவில் இன்று மாலை நடைபெறும் இறுதிப் போட்டியில் சபலன்கா, கோகோ காஃப் ஆகியோர் மோத உள்ளனர். நார்வே செஸ் தொடரில் உலகின் முன்னணி வீரர் மேக்னஸ் கார்ல்சன் ஏழாவது முறையாக பட்டம் வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நார்வே செஸ் போட்டியில் ஸ்டாவெஞ்சர் நகரில் நடைபெற்று வருகிறது. இதில் நடப்பு உலக சாம்பியன் குகேஷ், மாக்னஸ் கார்ல்சன் உள்ளிட்ட ஆறு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் பத்தாம் சுற்று போட்டியில் கார்ல்சன் சிறப்பாக விளையாடி பதினாறு புள்ளிகளுடன் வெற்றி பெற்று ஏழாவது முறையாக பட்டம் வென்றுள்ளார். பதினான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் குகேஷ் மூன்றாவது இடம் பிடித்தார்.